வாங்க, நம்ம village samayalல ஆடி ஒன்றுக்கு தேங்காய் சுடலாம். அடியே
ஆயா
வா, நான் போய் தேங்காய் சுத்தம் பண்ண சுரண்டி எடுத்துக்கலாம். இந்த அளவு தேய்ச்சா போதும். கழுவிக்கலாம், மஞ்சள் பூசிக்கலாம். வா, மஞ்சள் பூசிக்கலாம். தேங்காயை ஓட்டை போட்டு தண்ணி எடுத்துக்கலாம். சட்டி அடுப்பாக வைக்கிறேன். நாலு கூணு பச்சரிசி, உளுந்தம் பருப்பு நாலு கூணு, இளவரையும் வரைச்சா போதும். நெவு நெவுன்னு வேண்டாம், பரு பருன்னு நினைக்கிட்டியா.
ஆ சரி ஆயா.
போ. ஆ, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அரிசி எடுத்துட்டியா? முன்ன கடலை போடு, ஒரு ரெண்டு கூணு கடலை, ரெண்டு கூணு போட்டுக்கலாம். சக்கரை ஒன்று போடு போடு, நாட்டு சக்கரை ஒரு பூணு அவளு, கருப்பல்லு ஒரு பூணு. இடிச்சு வச்ச உளுந்து பச்சரிசி மாவு போடு சாமி.
போட்டுட்டு தானே கேட்குறேன்.
போடு போடு போடு
ஆ எவ்வளோ போடுறது இன்னும்?
போடு போடு, ரெண்டு பூணு போடு, ரெண்டு பூணு போடு. அதுக்கு மேலே நாட்டு சக்கரை
ஆ சரி ஆயா.
மறுபடியும் அவள் போடலாம். நம்ம வருதும் போட வேணாம். ரெண்டு ரெண்டு கூடு போட்டால் சரியா இருக்கு. கடைசியாக ஒரு பூணு நெய் ஊற்றிக்கலாம்.
தேங்காய் தண்ணி ஊற்றி ரப்பிக்கலாம். தேங்காய் தண்ணி ஊற்றுறேன். ம் நம்பி பேச்சு கொஞ்ச நேரம் ஊறிட்டு தேங்காய்க்குள்ள எல்லாம் போட்டு பத்து நிமிஷம் ஆகிப்போச்சு. சுட்டுக்கலாம். தேங்காய்க்கு போட்டு போட வேணாம், போடுங்களா.
சரி, ஒட்டு செஞ்சு நல்லா அப்படி நல்லா அமுத்தி ஆ.
நீங்கள்
ம்.
தண்ணி கொஞ்சம் வர ஊற்றின்னு
ம், இப்போ எடுத்து பிடிங்க.
வாங்க, தேங்காய் சுட்டு எடுத்துக்கலாம். வாங்க, இந்த பெரியா நல்லா இப்படி திருப்பி திருப்பி பிடிக்கணும். அப்போ தான் நல்லா வேகும். அப்படி திருப்பி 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 சுட வேணாம்.
இது வெடிச்சுக்கிச்சு.
சுட்டாச்சு, கொஞ்சம் ஆற வைக்கலாம். சுட்டு எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் ஆற வைக்கிறேன். குச்சி கழிச்சு ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆற வேணும். நல்லா ஆறி போச்சு. இதா எடுத்துக்கலாம். இப்படி சொல்லி எடுத்துக்கலாம். பாரு, இந்த மாதிரி தான் சுட்டு எடுக்கணும். அரிஞ்சிக்கலாம்.
பொங்கல்.
தேங்காய் சுட்டு எடுத்துட்டேன். வாங்க சாப்பிடலாம். இந்த பாப்பா, இந்த பாப்பா, எப்படி இருக்குது?
நல்லா சூப்பராக இருக்குதாயா.
சூப்பரா இருக்குது.
சூப்பர். உனக்கு எப்படி இருக்குது? எப்படி இருக்குது?
ம் வாக்கு.
சூப்பராக இருக்குதா? நல்லா நிற்கிதா?
ம்.
சரி, எங்கள் பிள்ளைங்க கேட்டுச்சுன்னு நாங்கள் சுட்டு கொடுத்துக்கிறோம். நாங்கள் ஆடி ஒன்றாம் தேதிக்கு தான் சாமி கும்பிடுவோம். நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது, நல்லா தித்துப்பாக இருக்குது. நீங்களும் நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.